அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பதிவில் பெண்கள் மங்காத செல்வம் பெற்றிட இதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு 1, 2, 3 ஆகிய இடங்களில் குரு, புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள், குரு, சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகங்களும் 1, 2, 3 ஆகிய இடங்களில் இருந்தால் இவர்கள் பிறந்த இடத்திலும் திருமணத்திற்கு பின்பு கணவன் வீட்டிலும் மங்காத செல்வம், புகழ், கீர்த்தி, அந்தஸ்தோடு வாழக்கூடிய அமைப்பு பெற்றவர்கள். இப்போ ஒரு ஜாதகத்தில் 1, 2, 3 ஆகிய இடத்துல பெண்கள் ஜாதகத்தில் எந்த கிரகமும் இல்லை, இல்லை அந்த குறிப்பிட்ட 3 கிரகமும் இல்லை, அப்போ இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற எளிய வழிபாடு நிரந்தர வெற்றி. இது பெண்களுக்கான சூட்சம பரிகாரம். பெண்கள்னால் அங்காளம்மனை வைத்து வியாழக்கிழமை வழிபடலாம். சில பேர் அங்காளம்மனை வழிபட மாட்டாங்க. பொதுவான பலியல் நிரந்தர வெற்றி, பொதுவாக செய்யக்கூடிய பரிகாரம், ஆனால் வெற்றி பெறக்கூடிய பரிகாரம். வியாழக்கிழமை நாளில் ஒரு வியாழக்கிழமை நாள் தேர்ந்தெடுத்து நல்ல நேரத்தில் மஞ்சத்தூளில் ஒரு விநாயகர் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து 2 அருகம்புல், 2 மல்லிப்பூ, ஒரு மறிக்கொழுந்து இதை வச்சு அந்த விநாயகரை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடணும். தொடர்ந்து இப்படி 9 வாரம் அந்த விநாயகரை வழிபட்டு விட்டு அந்த விநாயகரை நீங்கள் ஓடும் நீரில் கொண்டு போய் கரைச்சிருங்க. தொடர்ந்து வருடங்களுக்கு 2 முறை நீங்கள் செய்து வந்தால் உங்களுடைய செல்வாக்குகள் கூடும், நீங்காத செல்வம் நிச்சயமாகவே கிடைக்கும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.